வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. நல்ல மெயின் ரோட் பேஸ்லிங்க. பாரு, இதுதானுங்க. நல்ல வடகிழக்கு சருவுலிங்க. வாஸ்துக்கு இருக்குதுங்க. இது ஒரு கார்னர் சைட்டோட்டம் வருங்க. பாருங்க, இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சு அடி அகலத்தில் வழிங்க. இது மெயின் ரோடு பேஸுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேங்க வந்து புள்ளிப்பாளையம் பிரிவுங்கிற இடத்துல இருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு சென்ட்டு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்லா சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங்க. நாலு பக்கம் ஒரே அளவு வருங்க. நூற்றி இருபது அடி ரோடு பேஸுங்க. அடுத்தது நூற்றி இருபது அடிங்க. இது பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.